இந்த பக்கம் கேப் விட்டுருங்க. கொஞ்சம் பின்னாடி போனோம்னா கீழே உள்ளவங்களையும்
என்னப்பா ரெண்டு பேருமே இறங்க மாட்டீங்களா? நீங்க ரெண்டு பேரும். நீங்க ரெண்டு பேரும்
பின்னாடி வாங்க.
அண்ணே, திரும்ப எல்லாம் அப்படியே திரும்பி, அண்ணா, அண்ணா, கீழே இருங்க. அண்ணே, அண்ணே. திரும்ப திரும்பி திரும்பி தள்ளி தள்ளி
ஐயா, சென்டர்ல கேப் விட்டு நில்லுங்க. சென்டர்ல கேப் விடுங்க.
அண்ணே, அண்ணே. அண்ணே, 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 சென்டரை விடுங்களேன் அண்ணே.
அண்ணே, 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 சென்டர்ல கேப் விடுங்க. அண்ணே, எல்லாம் பின்னாடி வாங்க. அண்ணே, எல்லாம் பின்னாடி வாங்க. ஐயா அப்படியே இருங்க. ஐயா அண்ணே, கொஞ்சம்
கொஞ்சம் அப்படியே பேக் பேக்.
அண்ணே, அப்படியே இருங்க. அண்ணே, ஒரு பக்கம் நில்லுங்க அண்ணே, முன்னாடி உள்ளவங்க.
சார், நீங்க சார்.
ஐயா அப்படியே மாலையில மட்டும் கை வச்சுங்க. அண்ணே இங்க பாருங்க அண்ணே.
ஐயா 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 கொஞ்சம்
அண்ணே கொஞ்சம் பின்னாடி அப்படியே அண்ணே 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 சொல்லுங்க.
கலைஞர் தொடங்கினது, திறந்து வச்சது அண்ணா, செலவு வச்சது அண்ணா.
கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வகையில்
மேலே ஏற்றி பிடிங்கண்ணே.
ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி அரசு விழாவாக ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
உள்ள வருதுண்ணே.
சென்னையிலும் அதே போல காரைக்குடியில் அதே போல கலைஞர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட கண்ணதாசன் மணிமண்டபத்திலும், அதைத் தொடர்ந்து அவர் பிறந்த ஊரான சிறுஉடன்பட்டியிலும் வெகு விமர்சையாக இந்த விழாக்கள் அரசு விழாவாக நடத்தப்பட்டு வருகிறது.
மற மற மறையுது தம்பி.
அந்த வகையில் இது தொண்ணூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நாள். ஆக இந்த நாளில் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவருடைய குடும்பத்தார், அதே போல அரசு சார்பில் அமைச்சர், சார் ஆட்சியர் மற்றும் இயக்க நண்பர்கள் எல்லோரும், அதே போல கண்ணதாசன் அவர்களுடைய பற்றாளர்களாக இருக்கக்கூடிய பொது அமைப்புகளை சார்ந்தவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். குறிப்பாக கவியரசர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்தவரையில் தமிழ் திரையுலகில் மட்டுமல்ல, இலக்கிய வரலாற்றிலும் அவர் வியத்தகு சாதனைகளை படைத்தவர். நம்முடைய மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆத்மார்த்த நண்பராக இருந்து நீண்ட காலம் இந்த தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டிய அவர் தன்னுடைய குறைந்த வயதிலேயே நம்மை விட்டு பிரிந்ததுதான் தமிழுக்கு ஏற்பட்ட இழப்பாகத்தான் கருத முடிகிறது. ஆக இலக்கிய உலகிலும் திரை உலகிலும் அதே போல அரசியல் உலகிலும்
கள்ளக்குடி போராட்டத்தின் கலைஞரோட.
ஆஹ் பரிணமித்து வந்தவர், பயணித்து வந்தவர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ் உணர்வு அவரிடத்தில் மேலோங்கி இருந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் டால்மியாபுரம் என்ற பெயரை கள்ளக்குடி என்று மாற்ற வேண்டும் என்ற போராட்டத்தில் கலைஞர் அவர்கள் தலைமையேற்று நடத்திய அந்த போராட்டத்தில் தன்னையும் ஈடுபடுத்திக் கொண்டவர்கள். குறிப்பாக காரைக்குடியில் நம்முடைய கவியரசர் கண்ணதாசன் அவர்களும் அதே போல ராம சுப்பையா போன்றவர்கள் எல்லாம் இந்த நகரத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது பெருமை. ஆகவே அத்தகைய பெருமைக்குரியவர் கலைஞர் அவர்கள் காரைக்குடியில் எழிலார்ந்த மணிமண்டபம் ஒன்றை அமைத்து அதில் அவருடைய சிலையும் அமைத்தது. அந்த சிலைக்கு நாங்கள் மாலை
சார், முருக பக்தர்கள் மாநாட்டில் வந்து அதிமுக வந்து பிரதான கட்சியாக பங்கேற்றிருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து அறிஞர் அறிஞர் அண்ணா பற்றி விமர்சனமாக ஒரு காணொலி காட்சியும் இருக்குது. அதை பற்றி கேட்கல ராஜேந்திர பாலாஜி சொல்கிறாரு, அப்படிலாம் நாங்கள் எப்படி விட்டுருவோம்னு சொல்லி சொல்கிறாரு. நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் இதை
அதாவது இது முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியின் அவர்களுடைய தோழமை கட்சி என்று சொல்வதா அல்லது அடிமை கட்சி என்று சொல்வதா என்று என்கின்ற அளவுக்கு இருக்கின்ற அதிமுகவை சார்ந்தது. ஆகவே அவர்களுக்குள்ளான இதுல எனக்கிட்ட கருத்து கேட்கிறது எந்த வகையில் நியாயம்?
முரு.
சம்பந்தப்பட்டவர்களை கேட்டால் உரிய விடை உங்களுக்கு கிடைக்கும்.
அண்ணா பெரியார் வச்சு அதை வச்சு இது பண்ணியிருக்காங்க, கேலிச்சித்தனம் பண்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது.
அது கண்டிக்கத்தக்கதானே. அண்ணாவையும் பெரியாரையும்.